ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாம்புகளை விவசாயம் செய்யும் ஒரே அதிசய நாடு எதுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலகின் மிக ஆபத்தான மற்றும் மர்மங்கள் நிறைந்த உயிரினங்களில் ஒன்று பாம்பு. இந்த விஷ உயிரினம் உலகின் பல புராணங்களிலும் மத கதைகளிலும் முக்கிய பகுதியாக இருந்து வருகிறது. பாம்புகளை பார்த்தால் நடுக்கத்தை ஏற்படுத்தினாலும் ஒரு சில நாடுகளில் பாம்புகளை விவசாயம் செய்து வருகின்றன. அந்த வகையில் பாம்புகளை விவசாயம் செய்யும் வியட்நாம், அங்கு ட்ரை ராஜ் டோங் டாமில் பாம்புகள் வளர்க்கப்படுகின்றன. ட்ரை ராஜ் டோங் டாமில் ஆண் மற்றும் பெண் பாம்புகளுக்கு ஒரு சரியான சூழல் வழங்கப்படுவதால் அதிக முட்டையிடுகின்றன. இந்த இடம் பாம்புகளின் தோட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு பாம்பு வளர்ப்பு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பண்ணையில் 400க்கும் மேற்பட்ட வகையான விஷ பாம்புகள் இனப்பெருக்கம் செய்யப்படுகின்றன. மேலும் அவற்றின் விஷங்கள் மருந்துகளை தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்றன. இந்த மருந்துகள் அனைத்தும் அனைத்து நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. வியட்நாம் பிரபலமான சுற்றுலா தலமான டோங்டாம் பாம்பு பண்ணையை ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் பார்வையிடுகின்றன. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற தகவல் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.